வணக்கம். இந்த karur கலவரம் குறித்து அரசாங்கத்திற்கு என்ன அதிகாரம் இருக்கிறதோ உச்சபட்ச அதிகாரத்தை வச்சு அவங்க வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசனை வச்சு ஒரு நபர் ஆணையம் நியமித்தாங்க. மூணு மாதத்தில் அது விசாரணை பண்ணி முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷன் பவர், அதிக நீதிபதிக்குன்னு தனி ஒரு பவர் இருக்குது, அதை வச்சு அவர் என்ன தீர்ப்பானா கொடுக்கலாம். அப்படின்ற பட்சத்தில் வடக்கு மண்டல ஐஜி ஆஸ்ரா கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு மூணு மாதத்தில் அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. ஆக இதெல்லாம் அவங்களுக்குள்ள அதிகாரத்துக்கு உட்பட்ட ஆணை இதெல்லாம். இதையே மீறி உச்ச நீதிமன்றம் போனாங்க தவெக சார்பில். உச்ச நீதிமன்றம் போனவுடனே அதில் வந்து இந்த தனிநபர் ஆணையம், லோக்கல் போலீஸ் விசாரணை, இந்த ஸ்பெஷல் டீம், அதாவது நம்ம ஆஸ்ரா ஆஸ்ரா கார்க் தலைமையில் நடந்த நடக்க போகிற விசாரணை எல்லாத்தையும் மூட்டை கட்டி சிபிஐ கிட்ட கொடுத்துடணும்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. இதை வந்து விமர்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்கவுங்க தகுதிக்கு அவங்கவுங்க பண்ணிட்டாங்க. விமர்சனம் பண்ண பண்ண எல்லாரையும் தூக்கி உள்ளே போட்டாங்க திமுக அரசு. இப்போ சிபிஐ கிட்ட விசாரணை வந்துடுச்சு. இப்போ எல்லாருக்கும் என்னென்னா சிபிஐ வந்து பிஜேபி வசம். ஆமாம், மத்திய அரசு பிஜேபி, மாநில அரசில் நம்ம எவ்வளோ நெருக்கடி கொடுக்குறோமோ, யார் யாரெல்லாம் தூக்கி உள்ளே போடுறோமோ, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுறோமோ, அதை வந்து மத்திய அரசும் பண்ணுவாங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரி, இந்த விசாரணை அப்படி இருக்கட்டும். அதன் பிறகு நாற்பத்தி ஓர் பலியானவங்க, அந்த பலியானவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நாங்கள் கொடுத்துட்றோம்னு அரசாங்கம் சொல்லிச்சு. கிட்டத்தட்ட இன்சிடென்ட் நடந்து ஒரு மாதம் கிட்ட ஆக போகுது. யார் யாருக்கு கொடுத்தாங்கன்றது தெரியல. எப்போவுமே ஒரு உதவி அடுத்தவங்களுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா அந்த உதவியை செய்கிறோம் சொல்லிட்டா அதை உடனே பண்ணிடணும்.
நீங்கள் சொல்லலாம், அதுக்கு ஜீவோ போடணும், அரசாணை போடணும், கூட்டம் கூடணும், எல்லாம் செய்யணும். உடனே பண்ணிடணும், அதை பண்ணி கொடுத்துடணும். அதே மாதிரி தவெக சார்பில் வந்து இருபது லட்சம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியல. ஆக பாதிக்கப்பட்டவர்களுக்கு உடனடியாக நீங்கள் நிவாரணம் கொடுத்துடணும். அதாவது இதில் வந்து அரசியல் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? கீழ்த்தரமான அரசியல் தாவேக்காவும் பண்ணக்கூடாது, திமுகவும் பண்ணக்கூடாது. ரொம்ப கேவலமாக இருக்குது. மக்களுக்கு போய் சேரணும், அது அந்த பணத்தை உடனடியாக போய் சேர்க்கணும். இதை வந்து விளம்பரப்படுத்துவாங்க, அந்த அரசியல் ரீதியாக பண்ணுவாங்க. இப்போ தமிழக அரசு அப்படி சொல்லியிருக்குன்னா முதல்வர் கொடுக்கலாம், இல்லை துணை முதல்வர் கொடுக்கலாம், இல்லை அந்த மாவட்ட அமைச்சர் யாரோ கொடுக்கலாம், இல்லை மாவட்ட கலெக்டர் கூட கொடுக்கலாம். சிஎம் தான் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. அதே மாதிரி தாவேக்கால வந்து விஜய் தான் போய் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த தலைமை குழுவினருக்கும் யாராவது கொடுத்து அனுப்புங்க, புஷி அண்ணனை கொடுத்து அனுப்புங்க, இல்லை யாரையாவது வச்சு கொடுக்கலாம். அதை உடனே நிறைவேற்றுங்க. அதில் என்ன குளறுபடின்னு தெரியல. சொன்ன வார்த்தையை யாருமே காப்பாற்றுறது இல்லை. அதை தான் நான் சொல்ல வரேன். சொன்ன வார்த்தையை யாருமே காப்பாற்றுறது இல்லை. இதில் வந்து பிரச்சனை அப்படின்னா யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அவங்க சொல்கிறவங்க படித்தவங்களா படிக்காதவங்களா, லா படித்தவங்களா, அதிகாரிகளா, அதெல்லாம் பார்க்கறது இல்லை. வயசானவங்களா அதெல்லாம் பார்க்கறது இல்லை, தூக்கி ரிமாண்ட் பண்ணிடுறது. இதுதான் திமுக அரசு இப்போ செஞ்சு வர விஷயம். மக்களுக்கு ஏதாவது பண்ணுறாங்களா இல்லையோ, அவங்களுக்கு எதிராக யாரும் பேசக்கூடாது. யார் பேசினாலும் உள்ளே போயிட வேண்டியதுதான். விஜய் அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அரசியலுக்கு வந்தால் எல்லாம் இருக்கும், எல்லாத்தையும் நீங்கள் சந்திக்க தயாராக இருக்கணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தயாராக இருக்கணும். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் நீங்கள் ஓடி ஓடியெல்லாம் கூடாது. பிரச்சனையை நேருக்கு நேராக சந்திக்கணும். ஒன்று, நெருக்கடிகள் ஆளுங்கட்சியினர் உங்களுக்கு நெருக்கடிகள் கொடுக்க தான் செய்வாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக நீங்கள் பிரபகண்டா பண்ணுறீங்க, பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னும் போது ஆளுங்கட்சி நிச்சயமாக நெருக்கடி கொடுக்கும், அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நான் உனக்கு உதவி செய்கிறேன், என் கட்சிக்கு வந்துரு, என் கட்சியில் கூட்டணி வச்சுக்க, நான் பார்த்துறேன், ரெண்டில் ஒன்று பார்த்துறேன், திமுக ஓட விட்டுறேன், அவனை ஓட விட்டுறேன் அப்படின்னு ஒவ்வொருத்தர் உங்ககிட்ட வராங்க, பேசுகிறாங்க. இப்போ செய்திகள் வருது, அண்ணா திமுகவோட இணைய போகிறாரு, அண்ணா திமுகவோட கூட்டணி வைக்க போகிறாரு, அப்புறம் பிஜேபி கூட கூட்டணி வைக்க போகிறாரு விஜய், அப்படிலாம் பேசுகிறாங்க. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், அரைச்சமாவே அரைக்கக்கூடாது. நீங்களும் போய் அந்த சாக்கடையில் போய் விழக்கூடாது. மக்கள் என்ன எதிர்பார்க்குறாங்க, இந்த தம்பி வந்தால் நமக்கு ஏதாவது நல்லதை பண்ணுவார், அண்ணா திமுக திமுகவோட ஒரு இளைஞர் நல்ல மனிதர் செய்வார்னு எதிர்பார்க்குறாங்க. உங்களுடைய பயத்துக்காக, அடுத்தவங்க மிரட்டுறாங்கன்றதுக்காக பிஜேபி கூடவோ அண்ணா திமுக கூடவோ நீங்கள் கூட்டணி சேர்ந்தீங்கன்னா மாவன உங்கள் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. எப்பவுமே நமக்கு எதிரி யார், அப்படின்னு நம்ம தீர்மானிச்சிட்டோம். திமுக எதிரி அப்படின்னு தீர்மானிச்சிட்டோம். நண்பன் யார் கண்டே பிடிக்க முடியாது உங்களால். நண்பன் யாருன்னு இன்னைக்கு வரவெல்லாம் உங்களை கூப்பிட்டு பள்ளத்தில் தள்ளிடுவான். அவன் வேலை முடிஞ்சவன உங்களை தூக்கி தள்ளிடுவான். இந்த நேரத்தில் நம்ம அவன் எதிரி இவன் எதிரின்னு நம்ம பார்க்கக்கூடாது. அதனால் திமுக போய் சேர்ந்துக்குங்க சொல்ல, அதை விட மானக்கேடு வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் பிஜேபி கூடவோ ஏடிஎம்கே கூடவோ கூட்டணி வச்சிங்கன்னா உங்கள் ரசிகர் ஒருத்தரோட ஓட்டு போட மாட்டாங்க. அது ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் அதை சந்திக்க தயாராக இருக்கணும். நீங்கள் தனியாக நின்று போராடணும் இந்த மக்களுக்காக. அதெல்லாம் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அடுத்தவன் தோளில் ஏறி உட்காந்துன்னு அரசியல் பண்ணுறதை நீங்கள் விட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நாசமாக போயிடுவீங்க. ஒன்று, உங்ககிட்ட இருக்கிற ஆதவ் அர்ஜுனா ஆர்எஸ்எஸ்காரன், புஸ்ஸி ஆனந்தன் ஆர்எஸ்எஸ்காரன், எப்போ ஒருத்தன் வந்துக்கிறான் பாருங்க, உங்கள் இதில் சேர்ந்துருக்காரு பாருங்க ஒருத்தர், அவர் பேர் நிர்மல். அவர் வந்து இந்தியன் ரெவன்யூ சர்வீசஸில் உள்ள ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர். அவரை விஆர்எஸ் கொடுத்துட்டு பல கோடி கொடுத்து பிஜேபி வாங்கி உங்களுடைய கட்சியை கண்காணிக்க வச்சிருது. அவர் உங்கள் கட்சியில் இருக்கார். ஆக இவங்க எல்லாமே பிஜேபிக்காரங்க, இவங்க தான் உங்களை ஏற்கிறாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் வந்து இவங்க பிடியில் மாட்டிக்கின்னு நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை போயிடும். தமிழ்நாடு மக்கள் எதிர்பார்க்கின்ற ஒரு நல்ல ஒரு விஷயம் விஷயம் போயிடும். உஷாராக இருந்துக்கோங்க. உங்களுடைய சுகத்துக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைக்காகவும் மக்களை வந்து அட அடமானம் வச்சிடாதீங்க. மக்கள் எப்படி வேணா போட்டுன்னு சொல்லிட்டு இப்படி உங்களுடைய சுகத்துக்காக எந்த கட்சியிலும் போய் சேர்ந்துடாதீங்க. தனியாக நின்று போராடுங்க. அதுதான் ஒரு நல்ல தாய் தகப்பனுக்கு பிறந்தவனுடைய பையன், ஒரு தலைவன் செய்கின்ற வேலை. அதை மட்டும் மறந்துடாதீங்க. வணக்கம்.